உறவுகளே, மறுபடி அதனுடைய மீதி பாகத்தை நான் சொல்லிடுறேன். அப்போ நீங்கள் இதெல்லாம் இவ்வளோதான் சொல்கிறீங்க, அதை எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா, நீங்களே அதை, ஏன்னா நீங்கள் விரும்பி தான் ஒரு பொருளை வாங்குறீங்க, சரிங்களா? அதில் என்னென்னலாம் சேர்த்துருக்காங்க, என்ன ஏதுன்னு. ஒரு விளம்பரதாரர் வந்து ஒரு பொருளை விற்கிறதுக்கு தான் பார்க்கணும், சரிங்களா? அதனுடைய என்ன சொல்கிற தரத்தன்மை வந்து நம்ம எடுத்துக்கும் போது தான் அதனுடைய இது உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் நீங்கள் இந்த சில டெஸ்ட்டுகளை எடுத்துட்டு நீங்கள் ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறவங்களா இருந்தால், ஏன்னா இது முழுக்க முழுக்க என்ன செய்கிறாங்கன்னா, காலையில் நீங்கள் டிஃபனே சாப்பிட வேண்டாம், இது மட்டும் சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம மென்று அரைச்சி காலையில் அதுக்குண்டான ப்ராசஸ் பண்ணி ஒரு பொருளை சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய தன்மைக்கும், சாதாரணமாக ஒரு மில்க் ஷேக் மாதிரி ஒரு இதை பண்ணிட்டு அப்படியே டபக்குன்னு குடிக்கிற ஒரு ஸ்பீடுக்கும் நினச்சி பாருங்க, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. புரிஞ்சுதுங்களா? இப்போ வெரைட்டி களி சாப்பிட்ற காலத்திலேயே பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. ஒவ்வொரு களிக்கும் ஒவ்வொரு திடம் இருக்கும், அதனுடைய இது சாப்பிடும்போது ஒரு இது இருக்கும். அது கூட வஞ்சனமாவோ ஒரு குழம்பாவோ ஏதாவது வைக்கிறாங்கன்னா அது கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு பொருளும் சாப்பிடும்போதும் ஒவ்வொரு விதமான இது இருக்கும். அதே மாதிரி இந்த பட்டாணி, நடக்கல்ல அல்லது மற்ற சீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நீங்கள் பெரும்பாலும் அதை பொடியாக்கி சாப்பிட்றது வந்து ஏஜபிள் பர்சனுக்கு தான். ரொம்ப வயசானவங்களுக்கு அதெல்லாம் கடிச்சிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு தான் அது கூழாவோ மாவாவோ பண்ணி நம்ம இது பண்ணுறோம், சரிங்களா? ஆனால் இன்னைக்கு அதைய வந்து வயசு இருக்கிற நாம, மென்று சாப்பிடக்கூடிய வயசு இருக்கிற நாம அதை மென்று சாப்பிட்றது கிடையாது. அதை ஏதாவது இன்னும் கொஞ்சம் ஊற வச்சு இன்னும் கூழாக்கி சாப்பிட்லாமா அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. ஒரு பொருளை பல்லு எதுக்கு இருக்கு? நீங்கள் குடிக்கிற மாதிரி இருக்குதுன்னா பல்லே வேண்டாமே. அப்போ ஒரு பொருளை அந்த பல்லால் கடிச்சு மென்று சாப்பிடும்போது அப்போ எவ்வளோ விஷயங்கள் முகத்தில் நடக்குதுன்னு பாருங்க. இந்த ஜாயின்ஸ்ல இருந்து இந்த இடத்து வரைக்கும் நம்ம இங்கே மெல்லும்போது இந்த இடமெல்லாம் ஏன் இயங்குது, இந்த சைடெல்லாம் ஏன் இயங்குது? அப்போ நீங்கள் அதுக்கான வேலையை கொடுக்காம முடக்கு முடக்குன்னு எல்லாம் குடிக்கிற மாதிரி இருந்தால், மார்னிங்கில் நீங்கள் சாப்பிடக்கூடிய பட்டாணி ஐட்டம்ஸோ அல்லது சுண்டல் ஐட்டம்ஸோ இல்லை வேறு ஏதாச்சுமோ இல்லை நட்ஸே சாப்பிட்றீங்கனாலும் கூடி மென்று சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா வகையான விஷயங்களும் மென்று சாப்பிடுங்க. இங்கே நாம் தொலைக்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க வந்து கரெக்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. சரி, நீங்கள் கேரட் சாப்பிட்றேன், பீட்ரூட் சாப்பிட்றேன்னு நீங்கள் மேல் கருத்துக்கு நான் போக விரும்பல. முள்ளங்கி சாப்பிட்ருக்கிறீங்களா? ஃப்ரெஷ்ஷாக முள்ளங்கியை லைட்டாக தோல் சீவிட்டு வெறும் முள்ளங்கியை கட் பண்ணி வச்சு அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், லைட்டாக பெப்பர் அந்த மாதிரி போட்டு சாப்பிட்ருக்குறீங்களா? அல்லது அந்த முள்ளங்கியை கேரட் மாதிரி சாப்பிட்ருக்குறீங்களா? பட் அதில் வந்து ஒரு காரல் இருக்கும், பட் அது பச்சையாக சாப்பிட்ருக்குறீங்களா? யோசிச்சுக்குங்க. அதாவது நம்மளுக்கு வெளியில் கிடைக்கக்கூடிய ஏதேதோ பொருள் ஏதேதோ பவுடரில் தான் அது கிடைக்குதுன்னு சொன்னாக்கா அவனே அதுக்குள்ளே இந்த மாதிரி விஷயங்களை தான் உள்ளே வைக்கிறான். ஆனால் நம்மளுக்கு கைகள்லேயே கிடைக்கிது. நீங்கள் ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ அல்லது கேரட்டோ பீன்ஸோ வாங்குற விலையை விடவே இந்த முள்ளங்கி வாங்குறது ரொம்ப சீப்பாக இருக்கும். அதை விடவே இது ரொம்ப மலிவான விலையிலேயே கிடைக்கும். இந்த நூல்கோசு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் சரியா? அப்போ அதில் இல்லாதவங்களும் அதே மாதிரி இந்த மேராக்காயின்னு சொல்லுவோம் சரிங்களா? அது ஒரு சிலர் சவு சவுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பேர் இருக்குது. அதெல்லாம் வந்து கட் பண்ணி முக்கா வேக்காடு, ஐ மீன் ரொம்ப மாவு மாதிரி நீங்கள் வேக வைக்க வேண்டியதில்லை. அது சோயா, அப்புறம் மறுபடியும் அது கூட நெய் கலந்துட்டோம், சின்ன வெங்காயம், நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு போகாதீங்க, சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம், இதெல்லாம் ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு முக்கா வேக்காட்டில் ஒரு வணக்கு வணக்கி அது கூட உங்களுக்கு பிடிச்ச மசாலா ஐட்டம்ஸ் ஏதோ ஒன்று நீங்கள் பெப்பர் சேர்த்தவோ அல்லது மிளகா பொடி சேர்த்தவோ. நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு கம்பெனியிலிருந்து சுவையெல்லாம் சேர்த்து எதை ஏதோ கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு மசாலா பேக்கெட் நான் சொல்ல வரல. இப்போ மேகி மசாலா மாதிரி இருக்கக்கூடியது, அதாவது கம்பெனி பேர் சொல்கிறோம்னு நினச்சிடாதீங்க. அதில் வரக்கூடிய அந்த பேக்கெட்டுகளில் என்ன டேஸ்ட் இருக்கோ அது, ஏன்னா அதில் வந்து அஜினோமோட்டோ கண்டிப்பாக இருக்குது, அதில் அவங்க வந்து சுகரும் சேர்த்துறாங்க. அப்போ நீங்கள் இந்த முள்ளங்கியை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டு இந்த சோயா கொஞ்சம் வெந்தது அது கூட மிக்ஸ் பண்ணி இந்த நான் சொன்ன மேராக்காய் சவு சவு அது இதெல்லாம் நீங்கள் இதெல்லாமே கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் ஒரே நேரத்துக்கு ஒட்டுக்கா எல்லாத்தையுமே எடுக்க சொல்ல, எல்லாத்துலேயுமே செப்பரேட் செப்பரேட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லா காய்கறிகளும் கூடயும் நம்ம கொஞ்சம் சோயா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ இதெல்லாம் சாப்பிடும்போதே உங்களுக்கு தேவையான மொத்த ப்ரோட்டீனுமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது போக நீங்கள் முட்டை சாப்பிட்றீங்க, பால் குடிக்கிறீங்க, அப்புறம் கொஞ்சம் பழங்கள்லாம் சாப்பிட்றீங்க. அப்போது உங்களுக்கு இதுக்கு மேலே இன்னும் ஒரு விஷயம் வருதுன்னு சொல்லி சொன்னாக்கா இந்த மாதிரி ப்ரோட்டீன் பவுட்ரு வச்சு அன்னைக்கெல்லாம் மல்யுத்தம் பண்ண கிடையாது. அதே மாதிரி ப்ரோட்டீன் பவுட்ரு வச்சுக்கிட்டு யாருமே வந்து ஒரு ஒரு போர்க்களத்தில் போய் நின்னது கிடையாது. அவங்க ஜெனரேஷன் தாங்க நம்ம அடுத்தடுத்து அங்கிருந்து வந்து அப்படியே பிறவிகள் தான் நம்ம, அவங்களுடைய வம்சாவளிகள் தான் நம்ம. அப்போ ஏன் இன்னொரு விஷயத்திலிருந்து ஒன்று கிடைக்கும்னு நீங்கள் தேடுறீங்கன்னு தெரில. ஒரு விஷயத்த வேண்டாம்னு மறுக்கிறது வேற, நீங்கள் அளவுக்கு அதிகமாக அதுக்கு அடிக்ட் ஆகாதீங்கன்னு சொல்றது வேற, சரிங்களா? அதனால உங்களுடைய உடலை முதல்ல பரிசோதனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கலாம். அதே சமயம் அதுக்கு நான் அது உங்கள் விருப்பம். அதை தாண்டி நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மற்ற ஐட்டம்ஸில் என்ன நல்லா இருந்தால் சிக்கனு, மீன் மோஸ்ட்லி நீங்கள் சாப்பிட்றது வந்து நான் ஒரே ஒரு இது சொல்லுவேன். ஏன்னா இப்போ வரைக்கும் இப்போ எனக்கு சுகர் ப்ரெஷர் ரெண்டுமே ஐ மீன் இப்போ எனக்கு ஒரு சர்ஜரி வரும்போது எனக்கு அந்த நோயால் எனக்கு வந்து சுகர் ப்ரெஷர் ரெண்டுமே இருந்துச்சு.
ஆனால் எனக்கு ஒரு காயமானாக்கா அந்த காயம் வந்து உடனடியாக ஆறக்கூடிய தன்மை இருக்குது. இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் அம்மா அவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கும் சுகர் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த காயமெல்லாம் ஆறக்கூடிய தன்மை. இந்த தன்மை எதில் இருக்குன்னா மீனில் இருக்குது. நீங்கள் வந்து புண்ணாயிருச்சுன்னா நம்ம என்ன செய்கிறோம்? தண்ணி படக்கூடாதுன்னு சொல்கிறோமா? ஆனால் தண்ணிக்குள்ளேயே இருக்கிற மீனுக்கு எப்படி புண்ணு ஆறுது? ஒரு ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க, சரியா? அப்போ இது வந்து எதுவுமே முதல்ல கேட்குற விஷயங்கள் எப்போவுமே எதையாவது ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பாருங்கள். மீன் எடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக அது ஒரு உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், சரிங்களா? சரி, இப்போ நாங்கள் வந்து சைவம் தான் சாப்பிட்றோம், நீங்கள் இப்படியெல்லாம் சொன்னால் எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நீங்கள் சேர்த்துக்கக்கூடிய ஐட்டம்ஸ்லேயே இந்த வெந்தயக்களி எடுத்துக்கிறது, அப்புறம் மறுபடியும் இது உளுந்து களியில் சாப்பிட்றீங்களா, இப்போ இது எல்லாம் அந்த மாதிரி தன்மைகள்ல இருக்குது, சரிங்களா? இந்த உளுந்து அதுக்குன்னு ஒரே முட்டை எடுத்துக்காதீங்க. நான் ஒரு விஷயம் சொன்னால் அது எவ்வளோ அளவில் எடுத்துக்கணுமோ அவ்வளோ அளவில் மட்டும் எடுங்க, சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கலாம். மற்றபடிக்கு நீங்கள் இந்த பருப்பு ஐட்டங்கள்லாம் வேக வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் உடல் வலியை அதிகப்படுத்தும். அதுக்காக 4 பூண்டு போட்டு வேக வச்சு இது பண்ணுங்க. அதே சமயம் உள்ளே வந்து பூண்டு, பச்சை பூண்டு வந்து கொஞ்சம் வறுத்தோ அல்லது என்ன சொல்கிற தட்டி மிளகா பொடி போட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் பூண்டெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் எடுத்துங்க. அப்புறம் இஞ்சி வந்து எடுத்துக்கிறோங்கிற பேரில் நிறைய பேர் நிறைய இஞ்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிறீங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இஞ்சி எல்லா ப்ராசஸ்லேயுமே ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் மாதவிடாய் அளவில் அதிகப்படுத்தி விட்டுரும், ஒவ்வொருத்தருக்கு காரணமே இல்லாமல் வயிற்றை எரிக்க வச்சிரும். அளவாக எடுத்துக்குங்க இஞ்சி. இப்போ இது வந்து ஒரு சிம்பிளாக ஒரு கடுகளவு டிப்ஸ் தான் இது சொன்னது, இன்னும் நிறைய இருக்குது, சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து பெரும்பாலும் என்னென்னா அந்த உணவு சம்மந்தமாக சொல்லி தராங்க இல்லையா, இது இது சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்கள வந்து நம்ம வந்து சந்திச்சு நிறைய ஆலோசனை கேட்டுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்போது முடிந்தவரை நீங்கள் வந்து உணவின் தேடலில் இருங்க, அது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொண்டு போகிறதும் அது ஒரு புரோட்டீன் பவுடராகவோ அல்லது எங்கிருந்தோ கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பொடியால் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அதிகப்படுத்தி கொடுக்காம உணவு உண்ணக்கூடியது உண்ட பிறகு அது அழகாக போய் செரிமானமாகிறது, உடலுக்கு தேவையான இயக்கங்கள் கொடுக்கறது எல்லாமே பண்ணுறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். சரி, அம்மிக்கல்லை விட்டோம், ஆட்டாங்கல்லை விட்டோம், ராய்க்கல்லை விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதுக்கு அடுத்தடுத்து மனுஷன் நிறைய சம்பாதிக்க வேண்டிய தேவைகள் இருந்தது.
அந்த தேவைகளுக்காக இது வந்து உதவியாக இருந்தது. ஒரு துணி துவைக்கிறதாகட்டும், ஏதாவது ஒன்று இருக்கட்டும். ஆனால் உங்கிறதுல கூட, ஐ மீன் சாப்பிட்றதுல கூட நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மிஷின் தன்மை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, பட் நம்ம மனுஷனாக இருந்தே வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று, இது பற்றின நிறைய கருத்துக்கள் நிறைய இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எல்லாமே யாரோ ஒரு விளம்பரதாரர் சொல்லணும், யாரோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்டிங் பண்ணுறவங்க சொல்லணும், அல்லது ஒரு பிரபலியமானவங்க போர்டு தூக்கிட்டு வந்து உங்கள் முன்னாடி நின்று சொல்லணும், சரிங்களா? அந்த மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கிற மட்டும் உங்களுக்கு தேவையானது உங்கள் கைகளுக்கு கிடைக்காது. உங்கள் தேடலிலும் எந்த விதமான முழுமையும் அடைய முடியாது. மீண்டும் நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். நன்றி.